KL Rahul ஓப்பன் பண்ணி அவரோட இடத்த கிட்டத்தட்ட சிமெண்ட் பண்ணிட்டார். Jaiswal அண்ட் KL Rahul அந்த ஓப்பனிங் பேரை அவங்க வந்து மாற்றக்கூடாதுங்கிறது தான் நான் நினைக்கிறது. ஒரு ஆளுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுக்கறதுக்காக அவங்கள மாத்துறதுங்கிறது வந்து நியாயம் கிடையாது. Rohit Sharma வுடைய கரியர் வந்து மிடில் ஆர்டரில் தான் ஆரம்பிச்சது. He was only a makeshift opener. இந்த டெஸ்ட்டுக்கு Rohit Sharma மிடில் ஆர்டரில் ஆடுறது தான் நியாயம். Bumrah வோட வின்னிங் மொமெண்டத்தை இவர் கீப் அப் வேற பண்ணணும், அந்த ப்ரெஷர் இருக்கு. பிளஸ் பேட்டிங்ல கடந்த 10 டெஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒரு 50 அடிச்சிருக்காரு. பேட்டிங்ல எனார்மஸ் ப்ரெஷர் அவர் மேல இருக்கும். எல்லா விதமான ப்ரெஷரும் Rohit Sharma மேல இருக்கும். But with due respect to Washi, நல்லா தான் போட்டாரு, பேட்டிங் நல்லா தான் ஆடினார் ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே. பட் ஆஸ் அ போலர் அவர் வந்து ஒரு ஆஃப் ஸ்பின்னரா அவர் அவருடைய வேலையை நல்லா பர்ஃபெக்டா செஞ்சாரா அப்படின்னு பார்த்தா இந்தியாவில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் இருந்த மாதிரி இல்லை. அடிலைட் ஆகட்டும், பிரிஸ்பேன் ஆகட்டும், சிட்னி ஆகட்டும், இதுக்கெல்லாம் வந்து அஸ்வின் உள்ள கொண்டு வர்றது தான் நியாயம். அவ்வளோ சீனியர் போலரை நீங்க யூஸ் பண்ணாம உள்ள உட்கார வைக்கிறதுல அர்த்தமே கிடையாது.
ஆஸ்திரேலியன் அணியில ஹேசில்வுட் இல்லை. ஸோ இது எந்த அளவுக்கு அந்த டீமுக்கு வந்து டிராபேக் ஆகும்?
டெஃபினட்டா பெரிய டிராபேக் இது. ஹெசல்வுட்டோட பர்ஃபார்மன்ஸ் பேர்த்ல வந்து எக்ஸப்ஷனலா இருந்தது. இவரை இழக்கிறது வந்து ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டுக்கு, ஆஸ்திரேலியன் டீமுக்கு கொஞ்சம் பாதகமாக தான் இருக்கும். இப்போதைக்கு அவங்களுக்கு தேவை Adelaide Test ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. நோயிங் ஆஸ்திரேலியா வந்து அவ எப்படிப்பட்ட டீம் அப்படின்னா எந்த நிமிஷம் பவுன்ஸ் பேக் ஆவாங்க. அவங்க வந்து இந்த தோல்வியை தூக்கி தலையில வச்சுட்டு கொண்டாட மாட்டாங்க, தூக்கி போட்டு வருவாங்க. அது பின்னாடி நடந்து முடிஞ்சதை பின்னாடி தான் இருக்கு, முன்னாடி பார்ப்போம் அப்படின்னு வரக்கூடிய டீம் தான் அவங்க. They will be very positive, they will be coming all out on India. அது மட்டும் சந்தேகமே வேண்டாம்.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். இந்தியா வந்து செகண்ட் டெஸ்ட் அடிலைட்ல போயிட்டு ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக விளையாட போகிறாங்க. இது வந்து டே நைட் மேட்சாக நடக்க போகுது. அண்ட் then இது வந்து பிங்க் பால் டெஸ்ட்டு. ஸோ இதில் வந்து இந்தியாவோட கேப்டன் Rohit Sharma திருப்பி ரிட்டர்ன் வந்திருக்காரு. ஸோ இப்போ என்ன மாதிரி டீம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்மகிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் ரமேஷ் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் ஈஸ்வர், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
என் சவுண்ட்லேயே தெரிஞ்சிருக்கும் நல்லா இருக்கேன்ட்டு.
வெரி குட், அப்படிதான் இருக்கணும்.
ஓகே சார், கண்டிப்பாக சார். இப்போ இந்தியாவில் வந்து நிறையா மாற்றங்கள் இருக்க வாய்ப்புகள் இருக்கா இந்தியன் டீமில்? ஏன்னா Rohit Sharma கேப்டன் திருப்பியும் வந்திருக்காரு.
இது பயந்து திடீர்னு நீங்கள் அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டிங்களா? நீ இந்தியாவில் நிறைய மாற்றங்கள் இருக்குன்னு சொன்னோடனே திடீர்னு அரசியல்னு ஒரு நீ இந்தியன் கிரிக்கெட்டை தானே சொல்கிறீங்க.
அதாவது இந்திய கிரிக்கெட் அணியில் ஏதாவது மாற்றம் இருக்குமா?
ஓகே, எதுக்கு என்ன மாற்றணும்னு எனக்கு புரியல. எதுக்கு?
இப்போ Rohit Sharma வந்துட்டாரு.
ஸோ செகண்ட் டெஸ்ட்டுக்கு டீமில் ஏதாவது சேஞ்ச் இருக்குமான்னு கேட்குறீங்களா?
கண்டிப்பா.
ஓகே, செகண்ட் டெஸ்ட்டுக்கு டீமில் சேஞ்சஸ் வந்து டெஃபினட்டாக இருக்கும். ஏன்னா Rohit Sharma வந்துட்டார், கில்லு ரெடி ஆகிட்டார். ஸோ ரெண்டு பேரும் டீமுக்குள்ளே 11ல் வந்து தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது மாற்றம் கண்டிப்பாக இருக்கும்.
யாரை உட்கார வைப்பாங்க?
Rohit Sharma வந்தால் இப்போ இருக்கிறத பார்த்தீங்கன்னா அது வந்து KL Rahul ஓப்பன் பண்ணி அவரோட இடத்த கிட்டத்தட்ட சிமெண்ட் பண்ணிட்டார்.
ஓகே
Jaiswal அண்ட் KL Rahul அந்த opening partnership, I mean opening பேரை அவங்க வந்து மாற்றக்கூடாதுங்கிறது தான் நான் நினைக்கிறது. மாற்றக்கூடாது அவங்க, ஏன்னா நல்லா செட்டில் ஆயிருக்காங்க. 1 இல்லை 2 இல்லை, 200 ரன்ஸ் பார்ட்னர்ஷிப் கொடுத்துருக்காங்க ஓப்பனிங்கில். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஓப்பனிங் பேரை வந்து நீங்கள் வந்து ஒரு டெஸ்ட்டு மட்டும் பார்த்துட்டு நீங்கள் வேறு ஒரு ஆளுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுக்கறதுக்காக அவங்கள மாற்றுறதுங்கிறது வந்து நியாயம் கிடையாது. அதனால் KL and Jaiswal opening pair continue ஆகணும். As a captain Rohit Sharma டீமுக்குள்ளே வந்து தான் ஆகணும். அவர் ஒரு வந்து இப்போ வந்து எந்த விஷயம் அவர் நம்மளுக்கு ஆர்குமெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, Rohit சர்மாவுடைய கரியர் வந்து மிடில் ஆர்டரில் தான் ஆரம்பிச்சுது.
ஓகே.
அதுக்கப்புறம் அவர் he was only a makeshift opener. So அவரோட இடத்துக்கு அவர் போட்டுமே அப்படிங்கிற அந்த ஆர்குமெண்ட்டை நம்ம இப்போ கொண்டு வந்துடலாம். இந்த டெஸ்ட்டுக்கு Rohit Sharma மிடில் ஆர்டரில் ஆடுறது தான் நியாயம். அவர் மிடில் ஆர்டரில் ஆடுறது டீமுக்கும் நல்லதாக தான் அமையுங்கிறது என்னோட அபிப்பிராயம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை இந்தியா வந்து ஒரு 80-90 ஓவர் ஆடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ 100 ஓவர் ஒரு இன்னிங்ஸ் ஆடுறதுங்கிறதுலாம் வந்து ட்ரீம், கனவுல தான் காண வேண்டியிருக்கு. ஒருவேளை ஆடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ அந்த செகண்ட் நியூ பாலை நெகேட் பண்ணுறதுக்கு, அதை ஆடுறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஓப்பனர் மாதிரி ஒருத்தர் அந்த மிடில் ஆர்டரில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு 5 நம்பர் 5 நம்பர் 6ல் Rohit வருது வந்து டீமுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு தான் தோணுது. As long as KL is performing at the top of the order.
Dhruv Jurel and Padikkal இவங்க ரெண்டு பேர் தானே ட்ராப் பண்ண போறாங்க.
ஆமாம்,
டீம்ல வேற ஏதாவது மாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அடிலைட்ல பாத்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ்க்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும்.
நீங்கள் வந்து அடிலைட்டில் கண்டிப்பாக ஒரு ஸ்பின்னருக்கு வந்து ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் டே கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும்.
ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் டே வரைக்கும் மேட்ச் போக வாய்ப்பு இருக்கா?
ஃபோர்த்து டேலாம் டெஃபினட்டாக போகும். 4 டேஸ்லாம் டெஃபினட்டாக போகும். அடிலைட் வந்து பிளாசிட் விக்கெட், அது வந்து ரன்ஸ் you can see ரெண்டு டீமுமே நிறைய ரன் அடிக்கிறத பார்க்கலாம். ஏன்னா ஒன்று விக்கெட்டும் அந்த மாதிரி இருக்கும், ball will come on to the bat. கொஞ்சம் கிராஸ் வேறு போட்டாங்கன்னு வைங்க, பச்சை டாப் கொடுத்தாங்கன்னா முதல்ல தான் வந்து பால் வேற பேட்டுக்கு வர ஆரம்பிக்கும். பேர்த் அளவுக்கு இந்த பேஸ் அண்ட் நிப்பியாக இருக்காதே தவிர பால் வரும். அந்த மாதிரி வரும்போது நம்ம பேட்ஸ்மேனும் சரி அவங்களும் சரி அந்த பேட்ஸ்மேனும் சரி அவங்கெல்லாம் மாஸ்டர்ஸ். அந்த மாதிரி பால் பேட்டுக்கு வர மாதிரி இருந்ததுன்னா விக்கெட்டு சும்மா 300-400 ரன்னுங்கிறது ஈஸியாக அடிப்பாங்க. அந்த மாதிரி அடிக்கிறது. இன்னும் போகாத குறைக்கு அடிலைட் வந்து ரெண்டு பக்கமுமே இந்த ஸ்கொயர் ஆஃப் the wicket வந்து பவுண்டரி, ஷார்ட் பவுண்டரிஸ்.
ஸ்ட்ரெயிட் தான் ரொம்ப லாங்.
ஆமாம், ஃப்ரண்ட் ஆஃப் the wicket ஆடுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா லாங் பவுண்டரிஸ் அது. பிளேயர்ஸ் லைக் கில் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா, அவங்களாம் வீல் ஆடுற ஆட்கள், அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அது கஷ்டம். இந்த ஸ்கொயர் ஆஃப் the wicket ஆடுற ஆள் Jaiswal ஓட கட் ஆகட்டும், Rohit Sharma வோட புல் ஆகட்டும், இதெல்லாம் ஆடுறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்லலாம், அந்த ஒரு வரப்பிரசாதமாக கிடைச்ச கிரவுண்டாக தான் இருக்கும். அடிலைட் வந்து Kohli யோட ஃபேவரட் கிரவுண்டு வேறு. அதனால இந்தியன் டீமோட பேட்டிங் வந்து டெஃபினட்டாக நல்லா தான் இருக்கும். நிறைய ஒரு ரன் ஃபீஸ்ட் பார்க்கலான்னு தான் எனக்கு தோணுது. அதனால அந்த 3 நாளைக்குள்ளே முடியும், 4 நாளைக்குள்ளே மேட்ச் முடியுங்கிறது நடக்காதுன்னு எனக்கு தோணுது. டெஃபினட்டாக 4 நாள் டெஃபினட். அஞ்சாவது நாள் போகிறனால எனக்கு ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
எகெயின் வாஷிங்டன் சுந்தர் தான் ஆட வாய்ப்பு இருக்கா, இல்லை ஜடேஜா ஆர் அஸ்வின் இந்த மாதிரி பவுலர்ஸை யூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
என்னை பொறுத்த வாஷியை வந்து வித் டியூ ரெஸ்பெக்ட் வாஷி நல்லா தான் போட்டார். நல்லா பேட்டிங் நல்லா தான் ஆடினார். ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே அவருக்கு கொடுக்கப்பட்ட இடத்துல அவரால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஆடினார். கொஞ்சம் ஒரு பார்ட்னர்ஷிப்பும் கொடுத்தாரு பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும். பட் ஆஸ் அ போலர் அவர் வந்து ஒரு ஆஃப் ஸ்பின்னராக அவர் அவருடைய வேலையை நல்லா பர்ஃபெக்டாக செஞ்சாரா அப்படின்னு பார்த்தா இந்தியாவில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் இருந்த மாதிரி இல்லை பேர்த்தில். அது வந்து டூ ஏர்லி நம்ம அவர் கமெண்ட் பண்ணுறது கூட. அந்த விக்கெட் வந்து அந்த மாதிரி விக்கெட் இல்லை. ஈவன் நேத்தன் லைனே ஒன்றும் இல்லாமல் தான் இருந்தார் அந்த விக்கெட்டில். ஸோ அங்கே வச்சு வாஷிங்டன் சுந்தரோட பர்ஃபார்மன்ஸை வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுற மாதிரிலாம் கூடாது, அது நியாயம் இல்லை. பட் இருந்தாலும் அடிலைட்டை பொறுத்த வரைக்கும் இனிமேல் அட்லீஸ்ட் அடிலைட் ஆகட்டும், பிரிஸ்பேன் ஆகட்டும், இப்போ சிட்னி ஆகட்டும், இதுக்கெல்லாம் வந்து அஸ்வின் உள்ள கொண்டு வர்றது தான் நியாயம். ஏன்னா அஸ்வின் மாதிரி ஒரு போலரை வந்து அவ்வளோ சீனியர் போலரை நீங்கள் யூஸ் பண்ணாமல் உள்ள உட்கார வைக்கிறதுல அர்த்தமே கிடையாது. என்ன இது வந்து வந்து ஒன் டே மேட்ச் கிடையாது. இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் இவர் ஆடிக்கிட்டோம், இன்னைக்கு சரியா ஆடலைன்னா நாளைக்கு மேட்ச்சில் அவரை கூப்பிட்டுக்கலாங்கிற மாதிரி. ஒரு டீமில் ஒரு ஆளை எடுத்துட்டிங்கன்னா 5 நாள் போச்சு, ஒரு டெஸ்ட் மேட்ச் ஓவர். அதுவும் ஜடேஜா மாதிரி அஸ்வின் மாதிரி ஆட்கள்லாம் நீங்கள் வந்து ரொம்ப நாள் ட்ரெஸ்ஸிங் ரூமில் வைக்கிறதும் அவங்கள சீனியர் பிளேயர்ஸ். நீங்கள் வந்து அந்த அந்த இடத்துல நம்மளை அப்ளை பண்ணி பார்த்தா தான் அதோட வலி தெரியும். ஒரு 8 நாள் 10 நாள் கிரிக்கெட் ஆடாமல் ஒரு கிரிக்கெட்டரை நீ கிரிக்கெட் ஆடக்கூடாதுன்னு ஒரு ரூமில் வச்சு பூட்டி உட்கார வச்சுக்கிறத ரொம்ப கஷ்டம். அது அவங்களுக்கெல்லாம் இருக்கிறதே ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு வந்து இனார்மஸ் மெச்சூரிட்டி இருந்தால் தான் அதையும் கோப்பப் பண்ணிட்டு இந்த டீமோட ஜெல்ல அவங்க இருக்க முடியும். இல்லைன்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்க ஆரம்பிச்சிருவாங்க, எதையும் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு ஏதாவது டீம் மீட்டிங்னா வந்து ஓரமாக உட்காந்துட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க, சரியாக பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க, ஜூனியர்ஸ்க்கு எதுவும் சொல்ல மாட்டாங்க.
இந்த கம்பீர் மாதிரி ஒரு கோச்சோட மிகப்பெரிய வேலை வந்து சீனியர்ஸை, நான் பிளேயிங் சீனியர்ஸை ஹேண்டில் பண்ணுறது கூட இருக்குது. அது எப்படி அவர் ஹேண்டில் பண்ண போறாரு, அது அவங்கள சொல்லி புரிய வச்சு தான் அவங்கள ட்ராப் பண்ணாரா அப்படிங்கிறதுலாம் இருக்குது. இனிமேல் வரப்போகிற மேட்சஸ்ல அவங்க யூஸ் பண்ண போகிறாங்களா அப்படிங்க, யூஸ் பண்ணுவாங்கங்கிற கான்ஃபிடென்ஸை அவங்கக்கிட்ட கொடுக்குறாங்களா அப்படின்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் அது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஸ்வின் ஆடணுங்கிறது என்னோட அபிப்பிராயம். இப்போ நான் மறுபடியும் சொல்கிறேன், வாஷி சரியாக பண்ணலைங்கிறதுனால சொல்லலை, அஸ்வினோட சர்வீஸை யூஸ் பண்ணணுங்கிறது அந்த ஆதங்கத்தில் சொல்கிறேன். அவர் வந்து he would have been definitely contributor இருந்திருந்தாருன்னா இனிமேல் இந்த அடுத்த மேட்சுக்கு அவர் நீங்கள் கூப்பிட்டாலும் he will be a contributor.
ஏன்னா பிரைம் Minister 11 விளையாடும் போது நம்ம பார்த்தோம் இந்த பிங்க் பால்ல என்னன்னா அங்க கூட அஸ்வினுக்கு முன்னுரிமை கொடுக்கல. ஜடேஜா வந்தாரு, வாஷி வந்தாரு, இவங்க எல்லாருக்கும் ப்ரையாரிட்டி கொடுக்கப்பட்டது அந்த இடத்துல. அதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதோட இல்லாம Rohit பார்த்தீங்கன்னா அன்னைக்கு 5th down தான் பேட்டிங்கே விளையாடினாரு. இது எவ்வளவு சர்ப்ரைஸா இருந்தது உங்களுக்கு?
இல்லை, அவங்க வந்து Rohit தோட பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பெருசாக எக்ஸ்போஸ் பண்ண வேண்டான்னு கூட பார்த்துருப்பாங்க. ஏன்னா இந்த பேட்டிங் வந்து ஓப்பனர்ஸ் வந்து Jaiswal and I mean Jaiswal and KL வந்து செட் ஆயிருக்காங்க.
Okay,
அவங்களே அந்த ப்ராக்டிஸ் மேட்ச்லேயும் கண்டினியூ பண்ணட்டும், எப்படி ஷேப் ஆகிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற இதில் கூட விட்டுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒன் டவுன் டெஃபினட்டாக நீங்கள் கில்லையும் பார்த்தாகணும். ஏன்னா அவரும் ஒரு இன்ஜுரியிலேருந்து உள்ளே வர்றாரு, அவருக்கு பேட்டில் நிற்குதா பால்னு பார்க்கணும்.
and then Kohli.
ஆனால் Kohli okay, Kohli தான் ஆடலையே, நான் ப்ராக்டிஸ் மேட்ச் பற்றி பேசுகிறேன். ஸோ நம்பர் 3 வரைக்கும் முடிஞ்சு போச்சு. அதுக்கு அப்புறம் தான் Rohit வந்து ஆட முடியும். ஸோ மிடில் ஆர்டரில் வந்து ஆடி பார்த்தாரு, அதுவும் அவுட் சைட் ஆப்ஷன் போய் தேடினார் பாலை. சரி, அதை விட்டுருங்க. அதனால தான் சொல்கிறேன், இதை வந்து கொஞ்சம் ஜாஸ்தி அந்த மாதிரியான ஒரு சீனியர் பிளேயரை இந்த மாதிரியான ஒரு மேட்ச்சில் எக்ஸ்போஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதனால அந்த மாதிரி அந்த ஐடியா கூட இருக்கலாம் அஸ்வின் ஆடாததுக்கு காரணம். ஈவன் Bumrah ஆடல. இன்ஃபேக்ட் Bumrah அந்த இங்கே மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போது Bumrah வும் Kohli யும் மட்டும் தனியாக நெட்ஸில் இருந்தாங்க. Bumrah வாஸ் போலிங் டு Kohli ன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ரியில் கேட்டோம். அதை அந்த மாதிரி போட்டுருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தனியாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுவே ஒரு ப்ராக்டிஸ் தான். ஸோ இங்கேயும் ப்ராக்டிஸ் பண்ணாமல் அங்கேயும் ப்ராக்டிஸ் பண்ணாமல் டீ சாப்பிட்டு உட்காந்துட்டு இருந்தார் அஸ்வின். நான் அதுதான் நான் சொல்கிறேன், அந்த அஸ்வின் மாதிரி ஒரு ஆட்களோட முறையில் டவுன் ஆகாமல் அவரை பார்த்துக்க வேண்டியது இந்த மேனேஜ்மெண்ட்டோட கடமை. அது எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம்.
ஆஸ்திரேலியன் அணியில ஹேசில்வுட் இல்லை இந்த மேட்ச்ல, செகண்ட் டெஸ்ட்ல. ஸோ இது எந்த அளவுக்கு அந்த டீமுக்கு வந்து டிராபேக்காக அமையும்?
டெஃபினட்டாக பெரிய ட்ராபேக் இது. ஹெசல்வுட்டோட பர்ஃபார்மன்ஸு பேர்த்தில் வந்து எக்ஸப்ஷனலாக இருந்தது. ஏன்னா அவனை போட்டு பேயடே அடிச்சுட்டு இருக்கும்போது இந்த ஒரு மனுஷன் மட்டும் அப்படி ஒரு இதை 21 ஓவரில் 28 ரன் கன்சீட் பண்ணார். நீங்கள் கிட்டத்தட்ட 500 ரன் அடித்த ஒரு இன்னிங்ஸில் 21 ஓவர்ஸில் 28 runs concede பண்ணுற ஒரு பவுலரை பற்றி நம்ம எப்படி கம்மியாக பேச முடியும்? அவர் இந்த மேட்ச்சில் ஆடலை அப்படின்னு சொன்னால் அது ஆஸ்திரேலியாவுக்கு பெரிய லாஸ் தான், சந்தேகமே கிடையாது. அது அவரோட ரீப்ளேஸ்மெண்ட் வந்து உள்ள பெஞ்ச் ஸ்ட்ரென்த் நல்லா இருக்குது, போலண்ட்லாம் இருக்காரு, அபவுட் இருக்காரு, அவங்களாம் நல்ல நல்ல ஒரு அப் அண்ட் கம்மிங் கிரிக்கெட்டர்ஸ் தான், நல்ல போலர்ஸ் தான். அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வரவங்க பேடாக இருப்பாங்கங்கிற மீனிங்கில் சொல்லலை. இவரை இழக்கிறது வந்து ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டுக்கு, ஆஸ்திரேலியன் டீமுக்கு கொஞ்சம் பாதகமாக தான் இருக்கும் செகண்ட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பா போலண்ட் தான் விளையாட வாய்ப்பு இருக்கா ஹேசல்வுட்டுக்கு பதிலாக? அதுல எந்த மாற்றம்?
போலன் தான் ஆடுவார்னு எனக்கு தோணுது.
அண்ட் then Travis head கூட சொல்லியிருக்காரு, Bumrah மாதிரி ஒரு பவுலரை வந்து ஃபேஸ் பண்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான். இதை வந்து என்னோட பேர பிள்ளைங்களுக்கு நான் வந்து கண்டிப்பா நான் வந்து இந்த விளையாடின மேட்ச் எல்லாம் பத்தி நான் கண்டிப்பா சொல்லுவேன் Bumrah வை பத்தி அப்படின்னு ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்காரு சார். இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நல்லா இருக்கு, வெரி குட். அப்படி தான் இருக்கணும். இதெல்லாம் வந்து இதுக்கு அந்த கமராட்ரின்னு சொல்லுவாங்களே, அந்த வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு புரிதலோடு இருக்கிற ஒரு மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் கொடுக்கறது, அவங்களோட கேமை பாராட்டுறது, இதெல்லாம் ஆன் the field வந்து அவங்க டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. நம்ம ஏற்கனவே அதை பற்றி பேசிக்கணும். ஆஃப் the field வந்து அவங்களாம் ரொம்ப ஜாலியாக இருக்கிற ஒரு கேரக்டர்ஸ் தான் ஆஸ்திரேலியன்ஸ்லாம்.
கேரக்டர்
நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருப்பாங்க அது மாதிரி. பட் உள்ளே இறங்கிட்டீங்கன்னா அதே Travis Head வந்து Bumrah வை ட்ரீட் பண்ணுற விதம், அவரை பார்க்குற விதம், அவர்கிட்ட வேர்ட்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது, இதெல்லாம் வேறு விதமாக இருக்கும். ஸோ இது வந்து ஓகே, அது ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான். ஒரு ஆப்போனண்ட் டீமில் இருக்கிற ரெண்டு பேரும் ஒரு மியூச்சுவல் ரெஸ்பெக்டோடு இருக்கிறதுங்கிறது. Bumrah வை கூப்பிட்டு கேட்டாலும் அவரும் டிராவிஸ் ஹெட்டை பற்றி ரொம்ப ஹையாக தான் பேசுவார், அதில் சந்தேகமே வேண்டாம்.
ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து Bumrah கேப்டன்சில நம்ம வின் பண்ணிட்டோம் பெர்த்தில். இப்போ செகண்ட் வந்து Rohit Sharma வோட கேப்டன்சில விளையாடுறோம். 2020 பார்த்தீங்கன்னா இந்தியாவோட டெஸ்ட் டோட்டலே ரொம்ப லோவஸ்ட் டோட்டல்னா அட்லைட்ல தான் 36க்கு ஆல் அவுட் இந்தியா. இப்போ வந்து இந்த மேட்ச் வந்து எந்த அளவுக்கு குரூஷியலா இருக்கும் Rohit Sharma க்கு?
டெஃபினட்டாக இருக்கும். நீங்கள் Bumrah வோட கேப்டன்சியில் ஒரு மேட்ச் வின் பண்ணியிருக்கீங்க, டீமோட மொரேல் ரொம்ப ஹையாக இருக்குது, நல்ல மொமெண்டமில் இருக்காங்க, நல்ல மொரேல் ரொம்ப நல்லா இருக்கும். அதில் ஒருத்தருக்கு மட்டும் மொரேல் கொஞ்சம் டவுனாக தான் இருக்கும், Rohit Sharma வுக்கு. ஏன்னா இப்போ வந்து அவர் வந்து பெரிய லாஸ்லேருந்து அகேன்ஸ்ட் நியூசிலாந்து பெரிய லாஸ்லேருந்து வராரு. அவர் அது அந்த சீரீஸ் முடிஞ்சு அவர் லீட் பண்ண போகிற முதல் மேட்ச்சு. Bumrah வோட வின்னிங் அந்த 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 மொமெண்டத்தை இவர் கீப் அப் பண்ணணும், அந்த ப்ரெஷர் இருக்குது. ப்ளஸ் பேட்டிங்கில் கடந்த 10 டெஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு 50 அடிச்சிருக்காரு. பேட்டிங்கில் என்னார்மஸ் ப்ரெஷர் அவர் மேலே இருக்கும். எல்லா விதமான ப்ரெஷரும் Rohit Sharma மேலே இருக்கும். பட் அது வந்து பெரிய அனுபவம் வாய்ந்த ஒரு பெரிய தோள் அவருக்கு. இந்த மாதிரி பாரத்தெல்லாம் அந்த தோள் நல்லா தாங்கும், அதெல்லாம் பண்ணுவார், நல்லா பண்ணுவார்.
பிங்க் பால் எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 12 மேட்ச் ஆஸ்திரேலியா விளையாடி இருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட 11 மேட்ச் வந்து ஆஸ்திரேலியா தான் வின் பண்ணியிருக்காங்க. அப்பர் ஹேண்டில் பிங்க் பால்ல வந்து இப்போ வரைக்கும் டில் now பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா தான் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து 4 பிங்க் பால் டெஸ்ட் மேட்ச் தான் விளையாடி இருக்கோம். இது எந்த அளவுக்கு இந்திய அணிக்கு சவாலாக இருக்கும்? ஏன்னா டே நைட் மேட்சும் ரொம்ப நாளாக விளையாடவே இல்லை இந்தியா.
சவால் தான், பெரிய சவால் தான். இது நல்ல கொஸ்டின் தான். இது ரொம்ப கொஞ்சம் ஒரு பெரிய சவாலாக தான் இருக்கும். ஏன்னா பிங்க் பால் வந்து இந்தியன் கிரிக்கெட்டர்ஸ்க்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம ஏற்கனவே 36 ஆல் அவுட்டு கேஸு நம்மளுது. ஸோ ரொம்ப கஷ்டம்தான். Second thing, day night match வந்து நீங்கள் 3:30 மணிக்கு மேட்ச் ஆரம்பிக்குது. 3:30லேருந்து 5:30 மணி வரைக்கும் பால் நியூவாக இருக்கிறதுனால ஸ்விங் இருக்கும்.
கரெக்ட்.
6 மணிக்கு மேலே பால் ஈவினிங்கில் இருக்கிற அந்த கண்டிஷனுனால ஸ்விங் இருக்கும். ஏற்கனவே பிங்க் பால் வந்து கொஞ்சம் அந்த லேக்கர் இருக்கிறதுனால, அந்த ஷைன் இருக்கிறதுனால அதை வேறு ரீடைன் பண்ணுறதுக்காக க்ரீன் டாப் வேறு கொடுத்தாங்கன்னு வைங்க, பால் ஓடும், இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓடும். அது இன்ஃபேக்ட் சிராஜ் மாதிரி ஆட்கள்லாம் கிராஸியுமே போட ஆரம்பிச்சிருவாங்க எடுத்த உடனே அந்த ஸ்விங்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. ஸோ கஷ்டம்தான், ஒரு சேலஞ்சு தான் இந்தியாவுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ் வந்து ஒரு தோத்தா அது ரொம்ப நல்ல டாஸாக இருக்கும்னு எனக்கு தோணுது.
டாஸ் வின் பண்ணி, ஏன்னா டாஸ் தோக்கணும்னா
டாஸ் தோக்கணும். டாஸ் ஜெயிச்சாங்கன்னா பெரிய டைலமால இருக்கும்.
ஏன்னா இப்போ அடிலைட்
ஏன்னா பேட் பண்ணணுமா, இந்த விக்கெட்ல போய் பேட் பண்ணணுமா, டாஸ் வின் பண்ணி பேட்டிங்கிறது இப்போ நிறைய பேர் போன மேட்ச் கூட எல்லாரும் பேசினாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப very very categorical about it. Win the test மேட்சா, win the toss, bat first, put the runs on the board. நாலாவது இன்னிங்ஸை பேட் பண்ணாதீங்க. இது என்னோட தாரக மந்திரம். இதை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுற ஆள். 1008 பேர் இந்த முதல் நாள் மேட்ச் முடிஞ்சு சாயங்காலம் உட்காந்து வேறு விதமாக பேசுவாங்க. நான் அப்படிலாம் பேசுறது கிடையாது. நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன், டாஸ் வின் பண்ணால் பேட் பண்ணுங்க. Test match, overcast condition, green top, இதெல்லாம் கதை சொல்லாதீங்க. அதெல்லாம் இருந்தால் ஆடுறதுக்கு தான் நீங்கள் டெஸ்ட் டீமில் வரீங்க. இப்படி இருந்தால் ஐயோ அந்த அம்மா போட்டு நான் போகணும் ஆட மாட்டேன்ப்பா அப்படின்லாம் சொல்றது இருந்தால் வராதிங்க. அதனால அதெல்லாம் ஒரு எக்ஸ்கியூஸே கிடையாது. அப்படி தான் பண்ணி இந்த WTC ஃபைனல்ஸில் வந்து ஓவர் காஸ்ட் கண்டிஷன் அஸ்வினை உட்கார வச்சு கப்பை தூக்கி கொடுத்துட்டு வந்தாங்க. இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம் இதெல்லாம். அதனால win the toss, bat first, put the runs on the score board is மந்திரம். அது வந்து ஒரு மந்திரம் அதில் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் க்ரீன் டாப்பாக இருக்குது, அதில் என்னென்ன போலரை வச்சு நான் பண்ணலாம். நீங்கள் ஆடி ஃபீல்டிங் எடுத்து நீங்கள் மேட்ச் கூட ஜெயிக்கலாம். அதை பற்றி நம்ம இன்னும் ஆர்குமெண்ட்டுக்கு வரல. பட் இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறதுனால நான் பேட் பண்ண மாட்டேன் அப்படின்னா, இந்த மாதிரி 4 நாள் இருந்ததுன்னா பேட்டே பண்ண மாட்டீங்களா? அப்படி கொஸ்டின் வரும். அது வந்து ஆர்குமெண்ட்டுக்கு வந்துடும். அதனால இந்த அடிலைடை பொறுத்த வரைக்கும், இந்த விக்கெட்டை பொறுத்த வரைக்கும் டாஸ் தோக்கிறது நல்லது. ஏன்னா அந்த டெசிஷனை அவங்ககிட்ட கொடுத்துடலாம்.
ஓ, நீங்க அப்படி சொல்றீங்க. அடிலைட்ல நம்ம இந்த ஸ்டாட்ஸை எடுத்து பார்த்தாலுமே டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுக்கிறவங்களுக்கு தான் அங்கே ஃபேவரிசம் அதிகமாக இருந்திருக்கு. அதிக மேட்சஸ் வின்னும் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் கரெக்டான டிசிஷனாக இருக்குங்க.
நான் அப்படி தான் சொல்கிறேன், நான் அதை தான் சொல்கிறேன், நான் அப்படி தான் என்டாஸ் பண்ணுறேன். நீங்கள் உடனே கொஞ்சம் ஓவர் காஸ்ட் இருந்தது, நீங்கள் கொஞ்சம் மழை வர மாதிரி இருந்தது,
நீங்க வந்து அவங்க கிட்ட அந்த சாய்ஸை கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னீங்க. நீங்க டாஸை தோக்குறது நல்லது, அவங்க கிட்ட சாய்ஸை கொடுத்துட்டா நல்லது அப்படின்னு.
இந்த கன்ஃபியூஷன் இருக்காது இல்லை உங்களுக்கு.
நீங்க
அந்த கிரீன் டாப்பாக இருக்குது, ஒரு ஃபீல்டிங் எடுத்துக்கலாமா அப்படிங்கிற கன்ஃபியூஷனே வேண்டாம்.
ஒருவேளை அவங்க பேட்டிங் எடுத்துட்டா இந்தியாவுக்கு அது கஷ்டமாயிடாது?
அது நீங்கள் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் எடுத்தாலும் அதே தான் நல்லா இருக்கும்.
ஓ, நீங்க அப்படி இப்படி போனா அப்படி வரீங்க, அப்படி போனா அப்படி வரீங்க.
எப்படி வந்தாலும் அதே தான். நான் ரொம்ப ரொம்ப கிளியராக சொல்கிறேன், டாஸ் வின் பண்ணால் பேட்டிங் எடுங்க. உங்களுக்கு அதில் டவுட் இருக்கா டாஸ் தோத்துருங்க.
அது நம்ம சொல்ல முடியாது, டாஸ் தோக்கிறது ஜெயிக்கிறது.
நான் அதை தான் சொல்கிறேன். நான் டாஸ் தோத்துருங்க நான் சொல்றது, தோக்கிறது பெட்டர்.
Okay sir.
அவங்க டாஸ் ஜெயிக்கிறது பெட்டர்னு நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
ஏன்னா மிச்சல் மார்ஷ் வேற இப்போ வந்து ஒரு இன்ஜுரியிலேருந்து திருப்பியும் உள்ள வந்திருக்காரு. ஸ்டீவ் ஸ்மித் வந்து ஃபார்ம் அவுட்ல இருக்காரு. பேர்த்லேயே அவரை பார்க்க முடிஞ்சது. Travis Head வந்து இப்போ செகண்ட் இன்னிங்ஸ்ல ஃபார்ம்ல வந்திருக்காரு. ஸோ உங்க பேட்டிங் லைனப்லாம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு த்ரெடனா இருப்பாங்க இந்தியாவுக்கு?
Australian batting line, Australian batting line வந்து ரொம்ப பேக் ஃபுட்டில் இருக்காங்க, ரிசீவிங் எண்டில் தான் இருக்காங்க. லபுஷேன் அண்டு ஸ்மித் வந்து ஒன்றுமே இல்லை, பாலை தேடினாங்க அவங்க. லாஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்லாம் பார்த்தா அவங்களோட அந்த ஓன் செல்ஃபே இல்லை, அந்த மாதிரி இருந்தது. இவரும் லபுஷேன் வந்து அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் சில சமயம் நல்லா பாலை விட்டு ஆடினார். பட் சில சமயம் நம்ம லோக்கல் பாஷையில் சொல்லணும்னா அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் ஆர்த்திலாம் எடுத்தார். அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பேட்டிங் ரொம்ப பேத்தட்டிக்காக தான் இருந்தது அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தா. Travis Head எக்ஸப்ஷன், அதில் நல்லா ஆடினார். தன்னோட பேருக்கு பின்னாடி ஒரு ரன்னு வேணுங்கிறதுனால அது போட்டுக்கிட்டாரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் நல்ல கான்ஃபிடன்ஸ் லெவல் நல்லா தான் இருக்குது அவருக்கு. டாப் ஆஃப் the order எப்படி கொவாஜாலாம் வந்து பெரிய பிளேயர், அவர்லாம் நின்னார்னா 2 நாள் 3 நாள் கடைவார். அந்த மாதிரி பிளேயர். அந்த அந்த ஒழுங்காக ஃபார்முக்கு வந்துட்டாங்கன்னா இந்தியாவுக்கு கஷ்டம்தான் அந்த மாதிரி இருக்கும்போது. பட் இப்போ இருக்கிறது அவங்களுக்கு வந்து ஏற்கனவே ஒரு மேட்ச் தோத்துட்டு வராங்க, அதனால கொஞ்சம் மொமெண்டம் டவுன் அவங்களுக்கு, அண்டர் ப்ரெஷர் அவங்க இருக்காங்க. இப்போ இந்த WTCங்கிறது அவங்க கண்ணு முன்னாடி இப்போ இருக்காது. இப்போதைக்கு அவங்களுக்கு தேவை Adelaide Test ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. நோயிங் ஆஸ்திரேலியா வந்து எப்படிப்பட்ட டீம் அப்படின்னா எந்த நிமிஷம் பவுன்ஸ் பேக் ஆவாங்க. அவங்க வந்து இந்த தோல்வியை தூக்கி தலையில் வச்சுட்டு கொண்டாட மாட்டாங்க, தூக்கி போட்டு வருவாங்க. அது பின்னாடி நடந்து முடிஞ்சதை பின்னாடி தான் இருக்குது, முன்னாடி பார்ப்போம் அப்படின்னு வரக்கூடிய டீம் தான் அவங்க. They will be very positive, they will be coming all out on India. அது மட்டும் சந்தேகமே வேண்டாம்.
ஓகே சார், பார்க்கலாம். ஒரு தோல்வியிலேருந்து அவங்க வராங்க, நம்ம ஒரு வெற்றியிலேருந்து நம்ம போகிறோம். ஸோ வந்து இந்தியாவா ஆஸ்திரேலியாவா அப்படிங்கிறத இன்னும் ஒரு 1 வீக்கில் தெரிஞ்சிடும் நமக்கு. அடிலைட்டில் எந்த மாதிரி அடி வந்து இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவுக்கு கொடுக்குறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு.
Thank you, நன்றி.